Friends, T N H R C துறையில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஆஃபீஸ் ஃபைலில் நீங்கள் செழிப்பாக இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. எக்ஸாம் இல்லாமல் தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ கல்வி தகுதி வந்து குறைந்தபட்சம் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எயித்துக்கு மேலே நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்தொம்பதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி மார்ச்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெண்டு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஓட்டுநர் கேட்டகரிக்கும் அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கும் உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி வந்து பாருங்கள், ஓட்டுநர் கேட்டகரிக்கு வந்து பத்தொன்பதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்கும். கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கான டிரைவிங் லைசன்ஸுமே உங்ககிட்ட வந்து இருக்கணும். நல்ல உடற்தகுதியோடு நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கு வந்து பாருங்கள், பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து நீங்கள் எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்து சமயத்தை சார்ந்தவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இன சுழற்சி அடிப்படையில் வந்து வேகன்சி வந்து பாருங்கள் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஓட்டுநர் பணியிடத்திற்கு வந்து பார்த்தோன்னா ஆதி திராவிடர் அருந்தின ஆதரவற்ற விதவை வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ முன்னுரிமை பெற்றவர் பொது போட்டியில் தான் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சமாக முப்பத்தேழு வயசு வரைக்கும் எஸ்சி எஸ்டி எஸ்சிஏவாக இருந்தால் அப்ளை பண்ணலாம். ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எம்பிசி டிஎன்சி பிசியாக இருந்தால் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து எப்படி நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னா வந்து இங்கே வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து T N H R C வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை டவுன்லோட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சிக்கோங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கி அதில் வந்து உங்களோட அட்ரஸை வந்து எழுதி இருபத்தஞ்சி ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த கவரையும் வந்து இதில் வச்சு நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. அதனால் வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் இணைக்கும் போது ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கி அதில் இருபத்தஞ்சி ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டு உங்களோட அட்ரஸையும் எழுதி அந்த கவரையும் வச்சு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா தபால் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி மார்ச் தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய ஒரு எம்டி போஸ்ட் கவர் இல்லாமல் தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி தான் நீங்கள் வந்து இதெல்லாம் போட்டு அனுப்புவீங்க. அந்த கவரில் வந்து எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மேலே அந்த உரை மேலேயே நீங்கள் வந்து எழுதணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் அலுவலக உதவியாளர்னா அந்த பணியிடத்தோட பெயர் வந்து எழுதணும். ஓட்டுநர்னா ஓட்டுநருங்கிறத நீங்கள் வந்து எழுதி தான் நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.